வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை முதுமையில் தனிக்குடித்தனம். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ரங்கசாமி அரசாங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்காரு. அவரோட மனைவி பேரு தனம். இவங்களுக்கு ராஜான்னு ஒரு பையன். அவனை நல்லா படிக்க வச்சாங்க. பன்னெண்டாம் வகுப்புல பாஸ் ஆனதும் கேட்ரிங் படிக்கணும்னு ராஜா ஆசைப்பட்டான். அவன் ஆசைப்படியே அவனை கேட்ரிங் படிக்க வச்சாரு ரங்கசாமி. ரங்கசாமியோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி தனம் குடும்பத்தை நடத்தினான். சிக்கனமா இருந்து பணத்தை சேர்த்து வச்சு சென்னையில சொந்தமா வீடு வாங்கினாங்க. ராஜாவும் நல்லா படிச்சான். படிப்பு முடிச்சதுமே அவன் படிச்ச கல்லூரி மூலமாவே ஒரு பெரிய ஹோட்டல்ல அவனுக்கு வேலையும் கிடைச்சது. இப்போ சொந்தமா வீடு, காருன்னு எல்லா வசதியும் இருக்கு. எந்த குறையும் இல்ல. அப்புறம் ராஜாவுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பொண்ணு பேரு உமா. பிகாம் படிச்சிருக்கா. நாட்கள் நல்லபடியா போச்சு. ரங்கசாமி ரிட்டையர் ஆக இன்னும் ஆறு வருஷம் இருக்கு. மகன்தான் வேலைக்கு போறானே, இன்னும் எதுக்கு நீங்க வேலைக்கு போகணும், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வீட்ல ரெஸ்ட் எடுங்கன்னு தனம் எத்தனையோ தடவை சொல்லிட்டா. ஆனா ரங்கசாமி கேக்கல. ஞாயித்துக்கிழமை வீட்ல இருக்கிறதையே விரும்பாதவரு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்து வீட்ல இருப்பாரு? அவருக்கு எதையாவது படிச்சுக்கிட்டே இருக்கணும், நாலு பேருக்கு அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால அவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கல. தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாரு. உமா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த புதுசுல எல்லார்கிட்டையும் அன்பா பழகுனா. நாட்கள் நல்லபடியா போச்சு. அப்போ ஒரு நாள் ராஜா வேலைய விட்டு வரும்போதே ரொம்ப சோர்வா வந்தான். ரங்கசாமி கேட்டாரு, என்னப்பா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னைய வேலைய விட்டு அனுப்பிட்டாங்க, எனக்கு வேலை போச்சு அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை மாதிரி ராஜா அழுக ஆரம்பிச்சான். உமா கேட்டா, ஏங்க எதுக்கு உங்களை வேலைய விட்டு அனுப்பணும்? எங்க ஹோட்டல் முதலாளி வெளிநாடு போக போறாரு, அதனால இங்க இருக்கிற ஹோட்டலை அவரால பாத்துக்க முடியாதுன்னு வேற ஒரு ஆளுக்கு வித்துட்டாரு. புது முதலாளி வந்ததும் அவருக்கு வேண்டியவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துட்டு என்ன மாதிரி பழைய ஆட்கள் எல்லாரையும் வேலைய விட்டு அனுப்பிட்டாரு. எனக்கு உலகமே இருண்டு போன மாதிரி இருக்கு அப்படின்னு ரொம்ப விரக்தியா சொன்னா ராஜா. ரங்கசாமி சொன்னாரு, இதுக்கா சின்ன பிள்ளை மாதிரி அழுகுற? நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன். வேலைதானே, போனா போகுது, பாத்துக்கலாம், வருத்தப்படாதப்பா. நானும் எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல வேலைக்கு சொல்லி வைக்கிறேன். வேலை கிடைக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. இல்லப்பா, நான் மறுபடியும் வேலைக்கு போக விரும்பல அப்படின்னு ராஜா சொன்னதும் தனம் கேட்டா, ஏன்பா? ஆமாமா, நான் மறுபடியும் எங்காவது வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் ஏதாவது காரணம் சொல்லி வேலையை விட்டு அனுப்ப மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? பெர்மனன்ட் இல்லாத வேலைய நம்பி தினம் தினம் பயந்து பயந்து வாழ முடியாதுமா. சரிப்பா, அப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லு. நான் சொந்தமா ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேம்மா அப்படின்னு ராஜா சொன்னதும் உமா கண்கள்ல சந்தோஷம் மின்னுச்சு. ரங்கசாமி கேட்டாரு.
சொந்தமா ஹோட்டல் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா அத உன்னால நல்லபடியா நடத்த முடியும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? நிச்சயமாப்பா, கண்டிப்பா என்னால முடியும். அப்போ சரி, தாராளமா செய். அதுக்கு எவ்வளவு பணம் வேணும்? முதல்ல ரொம்ப பெருசா ஆரம்பிக்க வேண்டாம்ப்பா, சின்ன அளவுல ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் போக போக பெரிய அளவுல டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பணத்தை சொன்னா ராஜா. ரங்கசாமி கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அப்புறம் கேட்டாரு, உன்கிட்ட சேவிங்ஸ் ஏதாவது இருக்கா? கொஞ்சம் தாப்பா இருக்கு. சரி, இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் எல்லாம் வாங்கணும்ல? ஆமாப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொன்னா ராஜா. அவன் தோளை தட்டி ரங்கசாமி சொன்னாரு, என் சேவிங்ஸு உன் சேவிங்ஸு எல்லாத்தையும் வச்சு முதல்ல வேலைய ஆரம்பி. எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, நான் மீதி பணத்தை எப்படியாவது ரெடி பண்றேன் அப்படின்னு சொன்ன ரங்கசாமிய கட்டிப்பிடிச்சு ராஜா அழுதான். அவன் கண்ணீரை தொடச்சு விட்டு ரங்கசாமி ஆறுதல் சொன்னாரு. ஹோட்டல் ஆரம்பிக்கிற வேலையா ராஜா அலைஞ்சான். நல்ல இடம் பார்த்தான். அட்வான்ஸ் எவ்வளவு, வாடகை எவ்வளவு, மொத்தமா விலைக்கு வாங்கினா எவ்வளவுன்னு எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டான். எல்லா விஷயத்தையும் ரங்கசாமி கிட்ட சொன்னான். ஒரு வாரம் ஓடுச்சு. அன்னைக்கு ரங்கசாமி பள்ளிக்கூடத்துல இருந்து மாலையும் கழுத்துமா வந்தாரு. ஆமா, அவரு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வேலைய விட்டுட்டு வந்துட்டாரு. ரங்கசாமி பென்ஷன் பணத்துக்கு எழுதி கொடுத்ததால அது கூடிய சீக்கிரம் வந்துரும். படிக்கிறதும் படிச்சத நாலு பேருக்கு கத்து கொடுக்கறதும் தான் முக்கியம்னு வயச கூட பார்க்காம வேலைக்கு போனவரு ரங்கசாமி. இன்னைக்கு மகனுக்காக வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவரோட பிஎஃப் பணம் எல்லாத்தையும் மகன் ராஜா கிட்ட கொடுத்துட்டு, இத வச்சு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுப்பா அப்படின்னாரு. ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் மும்மரமா நடந்துச்சு. பணம் பத்தல. ஹோட்டல் ராஜா பேர்ல இருந்தது. அதே மாதிரி ராஜா பேர்ல அந்த வீடு இருந்தாதான் அத வச்சு ஹோட்டலுக்கு லோன் வாங்க முடியும். அதனால அந்த வீட்டையும் மகன் பேர்ல ரங்கசாமி எழுதி வச்சாரு. அந்த வீட்டையும் பேங்க்ல அடகு வச்சு ராஜா பணம் வாங்கினான். ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க. நாட்கள் நல்லபடியா போச்சு. எந்நேரமும் ராஜா ஹோட்டல் வேலையிலேயே மும்மரமா இருந்தான். உமாவோட நடவடிக்கையில கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு நாள் ராஜா கிட்ட உமா கேட்டா, நானும் பிகாம் படிச்சிருக்கேன், நான் ஏன் சும்மா இருக்கணும்? நானும் உங்க கூட ஹோட்டலுக்கு வரேன். அக்கவுண்ட நான் பாத்துக்கிறேன், நீங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சமையல் எல்லாத்தையும் பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். அவ சொல்றதும் நியாயம்னு ராஜாவுக்கு தோணுச்சு. அதனால சரின்னு சொன்னான். மறுநாள்ல இருந்து உமாவும் ஹோட்டலுக்கு போக ஆரம்பிச்சா. ஆரம்பத்துல இது எதுவும் ரங்கசாமிக்கும் தனத்துக்கும் பெருசா தெரியல. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்து ஒன்னா முன்னேறுனா நல்லதுதானே அப்படின்னு பெருந்தன்மையா நினைச்சாங்க. ஆனா போக போகத்தான் அவங்களுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சுது. வீட்டு வேலை எல்லாத்தையும் தனம் தலையில கட்டிட்டு ஹோட்டல்ல நிம்மதியா போய் கல்லாவுல உட்கார ஆரம்பிச்சா உமா. அங்கேயாவது பொறுப்பா வேலைய பார்த்தா பரவாயில்ல, ஆனா அங்கேயும் கொஞ்ச நேரம்தான் வேலை பாப்பா. அப்புறம் மேனேஜர் கிட்ட பொறுப்பை விட்டுட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிருவா. சில நாள் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிருவா. ஹோட்டலை பெரிய அளவுல கொண்டு வர மும்மரத்துல ராஜா இருந்ததால உமாவோட நடவடிக்கைகளை அவன் கவனிக்கவே இல்ல. வீட்டு வேலை எல்லாத்தையும் தனம்தான் பார்த்தா. கடைக்கு போறது, பொருட்கள் வாங்குறது எல்லாம் ரங்கசாமி பாத்துக்கிட்டாரு. முன்னாடி மாதிரி மாமனார் மாமியார் கிட்ட உமா பேசுறதில்ல. கேட்டா நேரம் இல்ல, அது இதுன்னு காரணம் சொல்ல ஆரம்பிச்சா. ஆனா உண்மையான காரணம் என்னன்னா, முன்னாடி மாமனாரோட வருமானம் இருந்துச்சு, அவர் பேர்ல வீடு இருந்துச்சு, நல்லா பேசுனா பழகுனா. இப்பதான் எதுவும் இல்லையே, அதனால மாமனார் மாமியார அவ கண்டுக்கிறதே இல்ல. இதுதான் உண்மை. இப்படியே நாட்கள் போச்சு. அன்னைக்கு சரியான மழை. தனத்தோட மருந்து மாத்திரைகள் தீந்து போச்சு. அதனால கொடைய எடுத்துக்கிட்டு ரங்கசாமி மெடிக்கல் ஷாப்பு போனாரு. மாத்திரை வாங்கிட்டு வர வழியில ரோடெல்லாம் தண்ணியா இருந்ததால மேடு பள்ளம் தெரியாம காலை வச்சு கீழே விழுந்துட்டாரு. நல்லா அடி. அங்க இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தாங்க. ரங்கசாமி வீட்டு ஆட்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. தனம், ராஜா, உமா எல்லாரும் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. தனம் அழுது கதறினா. ராஜாவுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இங்க நடக்கிறது எல்லாத்தையும் லைவ் கமெண்ட்ரி மாதிரி தன்னோட பிறந்த வீட்டுக்கு போன்ல சொல்லிட்டு இருந்தா உமா. டாக்டர் வந்தாரு. ராஜாவை பார்த்து சொன்னாரு, உங்க அப்பா நல்லா இருக்காரு, உயிருக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா கீழே விழுந்ததுல கொஞ்சம் அடி, கொஞ்ச நாளைக்கு அவரால நடக்க முடியாது. அப்புறம் போக போக சரியாயிடும், எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாரு. ரெண்டு நாளைக்கு இங்க அப்சர்வேஷன்ல இருக்கட்டும், அப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடுத்த பேஷண்ட பார்க்க போயிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு ரங்கசாமிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ராஜா உமாவை பார்த்து சொன்னான், நீ ஹோட்டலுக்கு வர வேண்டாம், இங்க இருந்து அம்மாவுக்கு ஹெல்ப் ஆயிரு. அப்பாவை பாத்துக்கவே அம்மாவுக்கு நேரம் சரியா இருக்கும். அதனால வீட்டு வேலையை நீ பாத்துக்கோ. சரி, நான் பாத்துக்கிறேன். ஆனா அங்க ஹோட்டல்ல நீங்களே ஒரு ஆளா எல்லாம் பாத்துருவீங்களா? அதுதான் மேனேஜர் இருக்காருல, அவரை வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஹோட்டலுக்கு கிளம்பிட்டான். வீட்ல இருக்கிறதும் மாமனார் மாமியார பாத்துக்கிறதும் உமாவுக்கு எரிச்சலா இருந்தது. இது எல்லாத்தையும் போன்ல அவ ஃப்ரெண்டு தேவி கிட்ட சொல்லி புலம்புனா. உன் வீட்டுக்காரரே உன்ன வேலைக்கு வர சொல்லணும். நீ இல்லாம அவரால தனியா ஹோட்டல் ரன் பண்ண முடியலைன்னு அவரு உணரணும். அப்படி அவருக்கு தோண ஆரம்பிச்சா அவரே உன்ன ஹோட்டலுக்கு கூப்பிடுவாரு. அப்படி கூப்பிடும்போது மாமனார் மாமியார விட்டுட்டு எப்படி நீ வேலைக்கு போறதுன்னு கேள்வி வரும். அப்போ நான் சொல்ற மாதிரி அவர்கிட்ட பேசு, தன்னால உன் வீட்டுக்காரரு சம்மதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட திட்டத்தை சொன்னா தேவி. அதை கேட்டு உமா முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சாலும் தன்னோட சந்தோஷமான வாழ்க்கைக்காக தேவியோட திட்டத்துக்கு சரின்னு சம்மதம் சொன்னான். என்னவோ உன்னத்தான் நம்பியிருக்கேன், கவலைப்படாத, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, உனக்காக நான் இத கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சா தேவி.
மறுநாள் ஹோட்டலுக்கு போன ராஜா கிட்ட இருந்து போன் வந்தது. திடீர்னு ஹோட்டலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்காங்கன்னு ராஜா சொன்னான். அதனால உமா வேகமா ஹோட்டலுக்கு போனா. இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சு எல்லாம் சரியா இருக்குன்னு செக் பண்ணிட்டு அதிகாரிகள் போகும்போது ராத்திரி பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு. அன்னைக்கு ராஜாவுக்கும் உமாவுக்கும் சரியான வேலை. அவங்க வீட்டுக்கு வரும்போது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ரங்கசாமியும் தனமும் பதறி போய் இருந்தாங்க. ராஜாவும் உமாவும் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன பிறகுதான் அவங்களுக்கு போன உசுறு திரும்பி வந்த மாதிரி நிம்மதியா இருந்துச்சு. அப்புறம் ராஜாவும் உமாவும் அவங்க ரூமுக்கு போனாங்க. உமாவை பார்த்து ராஜா சொன்னான், நீ இல்லைனா இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இனிமே நீ டெய்லி ஹோட்டலுக்கு வந்துரு. நான் வர ரெடிதான். ஆனா அத்தை மாமாவை யாரு பாத்துக்கிறது? வேலைக்கு ஆள் வச்சிடலாமா? ஐயோ வேண்டாங்க, நல்லவங்களா நம்பிக்கைக்கு உரியவங்களா கிடைக்கணும். அத்தை வயசானவங்க, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை. நாம ஹோட்டலுக்கு போயிருவோம். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா? அதுவும் சரிதான். இப்போ என்னதான் பண்றது? நான் ஒன்னு சொல்லுவேன், நீங்க கோவப்படக்கூடாது. சொல்லு, உங்க அப்பா அம்மாவ முதியோர் இல்லத்துல சேர்த்தரலாம் அப்படின்னு உமா சொன்னதும் ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. உமா அப்படின்னு கோவமா கத்துனா ராஜா. பாத்தீங்களா கோவப்படுறீங்க, இதுக்காகத்தான் முன்னாடியே கோவப்படக்கூடாதுன்னு சொன்னேன். சரி கோவப்படல, எங்க அப்பா அம்மாவ நான் எப்படி? புரியுதுங்க. இப்போ நாம தனி குடுத்தனம் பண்றதா நினைச்சுக்கோங்க. நமக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம ரெண்டு பேரும் வேலைக்கு போனா அந்த குழந்தைய யாரு பாத்துப்பா? அந்த குழந்தை தனியா இருக்க கூடாது, அது பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சு நாம அந்த குழந்தைய ஹாஸ்டல்ல விட மாட்டோம். அது மாதிரிதாங்க இதுவும். நாம நம்ம கரியரை பார்க்கணுமா இல்லையா? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாதான் நம்ம ஹோட்டலை நாம விரிவுபடுத்த முடியும். அதனால நல்ல முதியோர் இல்லமா பார்த்து அவங்கள சேர்த்து விட்டுறலாம். மாசம் மாசம் காசு கொடுத்துடலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு உமா தேவி சொல்லி கொடுத்தபடியே பேச ஆரம்பிச்சா. அவ பேச பேச ராஜாவோட மனசு கரைய ஆரம்பிச்சுது. சம்மதம் சொன்னான். சரி, நாளைக்கு ராத்திரி இத பத்தி அப்பா அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா தூங்கிட்டான். மறுநாள் காலையில ராஜா சீக்கிரமா ஹோட்டலுக்கு கிளம்பிட்டான். உமா அவ ஃப்ரெண்டு தேவிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி நன்றி சொன்னான். உமா பேசின எல்லாத்தையும் எதேச்சையா அந்த பக்கம் வந்த தனம் கேட்டுட்டா. இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு பின்னாடி உமாதான் இருக்கான்ற உண்மை தெரிஞ்சதும் தனம் ஆடி போயிட்டா. அப்போ எங்களை முதியோர் இல்லம் அனுப்புறதுக்காக ஃப்ரெண்டு மூலம் சொந்த ஹோட்டலுக்கு நீதான் இன்ஸ்பெக்ஷன் வர வச்சியான்னு நேரடியா உமா கிட்ட கேட்க அவ மனசு துடிச்சுது. ஆனா கேக்கல. உடனே நடந்த எல்லாத்தையும் கணவன் ரங்கசாமி கிட்ட சொன்னான். ரங்கசாமிக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. தீவிரமா சிந்திச்சாரு. ஆனா உமா ஒன்னும் தெரியாதவ மாதிரி அவ வேலைகளை பார்த்துட்டு ஹோட்டலுக்கு கிளம்புனா. உடனே ரங்கசாமி அவரோட போனை எடுத்து அவரோட நண்பர் குமரேசன் கிட்ட பேசினாரு.
அன்னைக்கு ராத்திரி ராஜாவும் உமாவும் ஹோட்டல்ல இருந்து வந்ததும் முதியோர் இல்லம் பத்தி பேச சொல்லி உமா சைகை காட்டுனா. ராஜா பேச வாயெடுத்தான். அதுக்குள்ள ரங்கசாமி சொன்னாரு, ராஜா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என் ஃப்ரெண்டு குமரேசன உனக்கு தெரியும்ல? அவரு சொந்தமா இலவச பள்ளிக்கூடம் ஒண்ணு நடத்திட்டு வராரு. அங்க படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு பாடம் நடத்த நல்ல வாத்தியார் இல்லையா, என்ன கூப்பிடுறாரு. அதுக்கு சம்பளமும் தரேன்னு சொல்றாரு. அந்த பள்ளிக்கூடம் நம்ம வீட்ல இருந்து ரொம்ப தூரம். இங்க இருந்து என்னால போயிட்டு வர முடியாதுன்னு அவர்கிட்ட சொன்னேன். அவரே ஒரு வீடும் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால நானும் உங்க அம்மாவும் நாளைக்கு காலையில கிளம்புறோம் அப்படின்னு சொன்ன அப்பா ரங்கசாமிய ஆச்சரியமா பார்த்தான் ராஜா. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேல பேச முடியாம தடுமாறினா. வருத்தப்படாதப்பா, நீங்க உங்க ஹோட்டல் வேலைகளை கவனிச்சுக்கங்க, எங்களை நாங்க பாத்துக்கிறோம். எல்லாரும் கல்யாணம் ஆன புதுசுல தனி குடுத்தனம் போவாங்க, நாங்க முதுமையில தனி குடுத்தனம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீல் சேரை கையால தள்ளிக்கிட்டு அவரோட ரூம்குள்ள போனாரு. அவர் பின்னாடியே தனம் அமைதியா கண்ணீரோட போனா. மகே மருமக நம்மள முதியோர் இல்லத்துல சேர்க்க நினைச்சிட்டாங்களேன்னு ரங்கசாமி வருத்தப்படல, கோவப்படல, அவங்க கூட சண்டை போடல. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு யோசிச்சாரு. அதுக்கான வழிய கண்டுபிடிச்சாரு. ஒரு பிரச்சனை வந்தா அத நினைச்சு கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனைய சரி பண்றதுக்கு என்ன வழின்னு யோசிக்கணும். அந்த வழிய கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷம் அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும். இதத்தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல அதிகாரம் அறுபத்தி மூணு இடுக்கண் அழியாமை அப்படின்ற அதிகாரத்துல வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வெள்ளம் மாதிரி கட்டுக்கடங்காத துன்பம் வந்தாலும் அதை ஜெயிக்கிறதுக்கான வழிய அறிவானவங்க கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷம் அந்த துன்பம் இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால பிரச்சனைகளை கண்டு கவலைப்படாதீங்க. பிரச்சனைகள் வரது நம்மள சோதிக்கிறதுக்காக இல்ல, நம்மள சாதிக்க வைக்கிறதுக்காக. தொடர்ந்து முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.